அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தி தேர்தல் தொடர்பான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம். மெக்கோ தெதாஸ் பன்சிய படுமல்ல நவத்தாய் என்பதாக இன்றைய லங்கா பத்திரிகை தலைப்பெற்றது காணலாம். இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் இந்த உணவுப் பொதியை ஆணையாளர் நிறுத்தினார் என்பதாக தலைப்பிடப்படுகிறது. எனவே அது தொடர்பான செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புத்தாண்டு உணவுப் பொதி வழங்கும் அரசின் திட்டத்தை நிறுத்துங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தரவு என்பது அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. tamil மற்றும் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நிவாரண விலைக்கு உணவுப் பொதி வழங்கும் வழங்குவதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தை தற்காலிகமாக நிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி செயலகம் மற்றும் வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சுக்கு அறிவித்திருக்கின்றது என்பது அந்த செய்தியாக தொடர்வதை நாங்கள் காணலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பு முடிவடைந்த பின்னர் இந்த திட்டத்தை அமுல்படுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளோம். சட்டத்தின் பிரகாரமே தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மாற்றம் ஏதுமில்லை என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் காத்திருப்பு பட்டியலில் உள்ள எட்டு லட்சம் எட்டு லட்சத்து ஏழாயிரம் பேருக்கு tamil sinhala புத்தாண்டை முன்னிட்டு சத்தோச விற்பனை நிலையங்கள் ஊடாக நிவாரண உணவுப் பொதி வழங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. எனவே அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் காத்திருப்பு பட்டியலில் உள்ள பயனாளர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் நிவாரண விலைக்கு வழங்குவதற்கு வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தீர்மானித்திருக்கின்றது. இந்த உணவுப் பொதியில் நாட்டரிசி, பெரிய வெங்காயம், பருப்பு, சீனி, உருளைக்கிழங்கு, டின்மீன், கோதுமை மா, சோயா மீட் பக்கெட் மற்றும் சுபோச உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் உள்ளடங்குவதாக வர்த்தகத்துறை அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. இந்த நிவாரணப் பொதி வழங்கலை இம்மாதம் முதலாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரை அமுல்படுத்துவதாக வர்த்தகத்துறை அமைச்சு அறிவித்திருந்தது. இவ்வாறு நிலையில் நிவாரணப் பொதி வழங்கல் திட்டத்தை இடைநிறுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதி செயலகம் மற்றும் வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சுக்கு அறிவித்திருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பு எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தலுக்கு பின்னர் திட்டத்தை அமுல்படுத்துமாறு ஆணைக்குழு அறிவுறுத்தியிருப்பதாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே வரவு செலவு திட்டத்தினூடாக ஜனாதிபதி முன்மொழிந்த விடயத்துக்கமைய புத்தாண்டு காலத்தில் இந்த குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக இந்த நிவாரண விலையில், அதாவது ஐயாயிரம் ரூபாய் பொருட்களை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான அந்த உணவுப் பொதி திட்டத்தை தேர்தல் ஆணைக்குழு தேர்தலை காரணம் காட்டி அதனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க உத்தரவிட்டிருக்கின்றது. எனவே தேர்தல் முடிந்த பிறகு அதனை நீங்கள் அமல்படுத்திக் கொள்ளலாம் என்பதாக அரசாங்கத்திற்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருப்பதாக சமர் ரத்நாயக்க தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் தேர்தல் ஆணையாளர் நாயகம் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.